நத்தம் அருகே பெரியூர்பட்டியில் ஒரே கல்லால் செய்யப்பட்ட பதினெட்டு அடி உயரமுள்ள வடக்கு பார்த்த காளியம்மன் கும்பாபிஷேக விழா ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே செந்துறை பெரியூர்பட்டி பகுதியில் அமைந்துள்ள ஒரே கல்லால் செய்யப்பட்ட பதினெட்டு அடி உயரமுள்ள வடக்கு பார்த்த காளியம்மன், ஏழு அடி உயரமுள்ள வீரமகாமுனி சின்னம்மாள் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக விநாயகர் வழிபாடு, மகாலட்சுமி ஹோமம், சுதர்சன் ஹோமம், நவகிரக ஹோமம், முதல் மற்றும் இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் மூன்றாம் கால யாக பூஜை, வேத பாராயணம், மூல மந்திர ஹோமம், நாடி சந்தனம் உள்ளிட்ட பூஜைகளும் மகா பூர்ணாகுதி கடம் வலம் வந்து பூஜைகள் நடைபெற்ற பிறகு தீபாராதனையை தொடர்ந்து மேளதாளம் முழங்க யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த காசி, ராமேஸ்வரம், அழகர்மலை, வைகை, காவேரி, மலைக்கேணி உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட புனித ஸ்தலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித தீர்த்த குடங்கள் யாகசாலையிலிருந்து கோவிலை சுற்றி வலம் வந்து சிலையின் உச்சிக்கு எடுத்து செல்லப்பட்டது. அப்போது வானத்தில் கருடன்கள் வானத்தில் வட்டமிட்டன. பின்னர் பக்தர்கள் குலவை சத்தமிட சிவாச்சாரியர்களின் வேத மந்திரங்கள் முழங்க புனித தீர்த்தம் பதினெட்டு அடி உயரமுள்ள வடக்கு பார்த்த காளியம்மன் சிலை மீது ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் செந்துறை, பெரியூர்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.